ஒத்துக்கொண்டால் அவங்களுடைய சிறப்பை சொல்ற வசனம்னு சொல்லலாமே தவிர அவங்கள பின்பற்ற சொல்ற வசனம்னு சொல்லவே முடியாது. இது ஒன்னாச்சா. அடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒன்பது நூறு ஒன்பதாவது அத்தியாயத்துல நூறாவது வசனத்தை எடுத்துக்கிடுவாங்க. இதுல தான் அவங்க கொஞ்சம் அந்த அவங்கள பின்பற்றணும்னு சொல்றவங்களுக்கு ஒரு ஆதாரம் இருக்கிற மாதிரி தெரியும். ஒன்பது நூறுல என்ன வருதுன்னு கேட்டா, ஓ சாபிகூன அல் அவ்வளூன, மிக முந்தி சென்ற நல்ல நல்லவர்கள், முந்தியவர்கள். சாபிக்குன்னாலும் முந்தியவர்கள் தான், அவ்வளவுனாலும் முந்தியவர்கள் தான். ரெண்டு வார்த்தையும் எல்லாம் போடுறான். மிக முந்தியவர்கள் அர்த்தமாயிரும். சாபிகூனல் அவ்வளூன்னு சொன்னா மிக முந்தியவர்கள். மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிர்கள்லையும் அன்சார்கள்லையும். முஹாஜிர்னா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சவங்க, அன்சார்னு சொன்னா அந்த ஹிஜ்ரத் செஞ்சு வந்த மக்களுக்கு உதவுனவங்க. அன்சாருக்கு அர்த்தம் உதவுனவர்கள், முஹாஜிருக்கு அர்த்தம் தியாக பயணம் செய்தவர்கள். அப்ப மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஒரு சாரார் புறப்பட்டு வந்தாங்க முஹாஜிர்கள். அதே மாதிரி வந்த மக்களுக்கு உதவுனாங்க அன்சார்கள். இவங்களை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா ரெண்டா பிரிக்கிறான். என்னன்னு பிரிக்கிறான்னு கேட்டா, ஒ சாபிகூனல் அவ்வளூன மினல் முஹாஜிரின வல் அன்சார், முஹாஜிர்கள்லையும் அன்சார்கள்லையும் யார் முந்தி முந்தி வந்து விட்டார்களோ, ஆரம்பத்திலே ஹிஜ்ரத் செய்து விட்டார்களோ, ஆரம்பத்திலே உதவி செய்து விட்டார்களோ அவர்களையும், ஒல்லதி நத்தபூஹும் பி இஹ்சான், அவர்களை யார் பின்பற்றினார்களோ, இந்த பின்பற்றுதல் வருது. யார் முந்தி சென்று ஹிஜ்ரத்து செய்வதிலும் நுசுரத்து செய்வதிலும் யார் முந்தி சென்று விட்டார்களோ அவங்களும், ஒல்லதி நத்தபூஹும் பி இஹ்சான், அழகிய முறையில் யார் வந்து அவங்களை ஃபாலோ பண்ணினார்களோ, அந்த முந்தி சென்றாங்கல்ல அவங்கள ஃபாலோ பண்ணினார்களோ அவர்களையும் ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். ஒரு ரலு அன்ஹு, அவர்களும் அல்லாஹுவை பொருந்தி கொண்டார்கள். வஅத்தலஹும் ஜன்னாத்தின், அவங்களுக்கு சொர்க்கங்களை சொர்க்க சோலைகளை அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறான். தஜ்ரி தஹதஹல் அன்ஹார், அதன் அடியில் ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். ஸாலிகல் ஃபௌசுல் அலீம், இதான் மகத்தான வெற்றி. இது ஒன்பது நூறு சொல்லுது. இதுல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இப்ப பாருங்க, சஹாபாக்கள் அல்லாஹ் நேரடியாக பின்பற்ற சொல்றான். எப்படி சொல்றான்? யாரு முஹாஜிர்களையும் அன்சார்களையும் முந்தி சென்று விட்டார்களோ அவங்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவங்களை யார் பின்பற்றினார்களோ அவங்களே அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அப்ப நம்ம சஹாபாக்களை பின்பற்றினால் நம்மளே அல்லாஹ் என்ன செய்வான்? பொருந்தி கொள்வான். அப்ப சஹாபாக்கள்ல வந்து அவங்களையும் பொருந்தி கொண்டான். அவங்கள மட்டும் அல்லாஹ் பொருந்தல, அவங்களை யார் பின்பற்றினார்களோ அவங்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான்னா இது என்னத்தை காட்டுது?
காட்டத்தானே செய்து பார்த்தா மேலோட்டம் பார்த்தோம்னு சொன்னா அப்ப சஹாபாக்களையும் எல்லாம் இங்க பாராட்டுறான். சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதுன்னா அவங்களையும் பாராட்டணும், அவங்களையும் பொருந்தி கொள்ளணும். சஹாபாக்களை வந்து பொருந்தி கொள்வதுக்கு அர்த்தம் விளங்குது. சஹாபாக்களை பின்பற்றிய மக்களையும் பொருந்தி கொண்டான்னு சொன்னா அது நல்ல காரியமா தானே இருக்குது. அப்ப சஹாபாக்களை இதுதான் அவங்க சொல்லக்கூடிய கொஞ்சம் வெயிட் மாதிரி உங்களுக்கு தெரியும். இதுல பல விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டி இருக்கிறது. என்ன கவனிக்கணும்னு கேட்டா, அவங்கள பின்பற்றணும்னு சொல்றது இருக்குல்ல, ஒரு ஆளை பின்பற்றுதல் அப்படின்னு சொல்வது, ஒரு ஆளை பின்பற்றுவது என்று சொன்ன இப்ராஹிமை பின்பற்றினான் பின்பற்று, இஸ்மாயிலை பின்பற்று, ராமசாமியை பின்பற்று, இப்படி ஒரு ஆளை குறிப்பிட்டு நம்ம சொல்றோம்னு வைங்க, அவர் அவர் அப்படியே நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் கடைப்பிடிக்கிறதுங்கிற அர்த்தம் வரும். அதே நேரத்தில் வந்து ஒரு பண்பை சொல்லி ஒரு வீரனை பின்பற்று அப்படின்ற அதுக்கு அர்த்தம் என்ன வரும்னா, அவனை எல்லா விஷயத்திலையும் பின்பற்றுன்னு அர்த்தம் வராது. அவனை மாதிரி வீரனா இருங்கிறது மட்டும்தான் வரும். ஒரு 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 வள்ளலை பின்பற்று அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த வள்ளல் திருடுனா திருநீன்னு திருடுன்னு அர்த்தம் வராது. நீ வள்ளலை பின்பற்றுங்கள்னா என்ன அர்த்தம்? நாமளும் வள்ளலா இருக்க வேணும்னு அர்த்தம். ஒரு ஒரு தியாகியை பின்பற்று என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? தியாகம் செய்யணும்னு அர்த்தம். ஆனா இப்ராஹிமை பின்பற்றுனா அப்படி அர்த்தம் கிடையாது. அவன் என்ன செஞ்சாலும் பின்பற்று அர்த்தம். ஒரு நபரை சொல்லி நேம சொல்லி பின்பற்று அப்படின்னு சொன்னோமையானால் அப்ப என்னவாயிரும்? அவனை எல்லாத்துலையும் பின்பற்றணும் என்கிற ஒரு அர்த்தமாயிரும். அல்லது ஒரு பண்பு பண்பை சொல்லாத ஒரு கூட்டத்தை பற்றி சொல்றோம். எப்படி? சென்னை வாசியை பின்பற்றுங்கிறோம். அப்ப சென்னைக்காரன் செய்யறோம்லாம் செய்யணும்னு அர்த்தமாயிரும். ஏன்னா சென்னை வாசிங்கிறது ஒரு கருத்து இல்லை, இல்ல கருத்தை சொல்லக்கூடிய பேர் கிடையாது அது. அப்படி இல்லாம வீரனை பின்பற்று, கொடை வள்ளலை பின்பற்று, தியாகியை பின்பற்று, ஒழுக்க சீலனை பின்பற்று, கற்பை பேணக்கூடியவனை பின்பற்று, இந்த மாதிரியான வாசகங்களை நம்ம போட்டோம்னு சொன்னா இது எந்த மொழியில, அரபிக்கு மாத்திரம் இல்லை, உலகத்துல எந்த மொழியில சொன்னாலும் அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த விஷயத்தில் அர்த்தம். நல்ல ஒரு பேச்சாளர் இருக்கான்னு வைங்க, பேச்சு திறமை, அவர் அந்த இந்த பேச்சாளரை பின்பற்று அப்படின்னு சொன்னா என்னவாயிரும்? அவரை மாதிரி பேசுறதுக்கு முயற்சி பண்ணுப்பா அப்படின்னு அர்த்தமாயிரும். நல்ல மார்க் ஒருத்தன் எடுக்கிறான், இந்த நல்ல மார்க் எடுத்த முதல் தரத்தில் வந்த மாணவனை பின்பற்று அப்படின்னு சொன்னால் அதுல பின்பற்றுன்னு அர்த்தம். அவன் பண்ற சேட்டையை பின்பற்றுன்னு அர்த்தம் வராது. அப்ப ஒரு மனிதனுடைய பேரை சொல்லி பின்பற்றுன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற, அவனுடைய ஒரு தன்மையை சொல்லி பின்பற்ற சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற. இது அடிப்படையான விஷயத்தை எல்லா மொழியிலும் இது இருக்கிறது. இங்க என்ன வருதுன்னு கேட்டா, முஹாஜிர்கள் அன்சார்கள்ல முந்தியவர்கள், அதாவது முதலில் ஹிஜ்ரத்து செய்தவர்கள், முதலில் நுஸ்ரத்து செய்தவர்கள். ஹிஜ்ரத்னா தியாகம் பண்ணவர்கள், நுஸ்ரத்னா உதவி செய்தவர்கள். அப்ப முதல்ல ஹிஜ்ரத்து செய்தவர்களை நீ பின்பற்று, முதல்ல நுஸ்ரத்து செய்தவர்களை பின்பற்றுண்டா என்ன அர்த்தம்?
அதே மாதிரி நீனு ஹிஜ்ரத்து பண்ணுன்னு அர்த்தம். எதுல பின்பற்ற சொல்றோம்? ஹிஜ்ரத்து செய்தவர்களை பின்பற்றுங்கள்னா என்ன அர்த்தம்? நம்மளும் ஹிஜ்ரத் செய்யணும்னு அர்த்தம். நுஸ்ரத்து செய்தவர்களை நீங்கள் பின்பற்றுங்கன்னா என்ன அர்த்தம்? நம்மளும் செய்யணும், நுஸ்ரத்து செய்யணும். நம்ம மதீனாவாசியா இருந்தா நம்மளை நோக்கி ஹிஜ்ரத்து பண்ணி வந்தா நம்ம என்ன செய்யணும்? நம்ம அவங்களை அரவணைக்கணும். நம்ம மக்காவாசியா இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் தீனுக்கு இடைஞ்சல் வரும்னா ஊரை விட்டுட்டு போயிடணும். அந்த அர்த்தம் தான் வரும். இதுல வந்து ரெண்டுமே சஹாபி தான். இது இதுல என்ன இது பிரச்சனை? இங்க சொல்லப்படுறதுல சஹாபின்னு வருத முந்தி சென்ற ஹிஜ்ரத் செய்தவர்களை இன்னும் செய்யாம இருக்கிறாள் பின்பற்று. யார் பின்பற்றினாங்களோ அவங்கள எல்லாம் பொருந்தி கொண்டான். அப்ப சஹாபாக்கள்ல சில பேர் ஆரம்பமா ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க. சில பேர் இன்னும் மக்காவுல இருந்துகிட்டு அந்த கஷ்டத்துக்கு மத்தியில் என்ன செய்யறாங்க? உழன்று கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், முந்தி ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டாங்களே அவங்களே நான் பொருந்தி கொள்ளுவேன். அவங்கள பார்த்துட்டு ரெண்டாவதா பண்ணி போனியே உன்னையும் பொருந்திக்கிறவேன். அப்ப சஹாபாக்கள்ல வந்து முதலில் ஹிஜ்ரத் செய்தவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொள்வான், இரண்டாவது ஹிஜ்ரத் செய்தவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொள்வான். ரெண்டுமே சஹாபி தான். இங்க எது பிரச்சனை? இது சஹாபியை பின்பற்றுவதை பத்தியே பேசவில்லை. முதல்ல ஹிஜ்ரத் செஞ்ச சஹாபி, ரெண்டாவது ஹிஜ்ரத் செஞ்ச சஹாபி. முதல்ல நுஸ்ரத்து செய்த சஹாபி, ரெண்டாவது நுஸ்ரத். இதாங்க அந்த ஆயத்திலிருந்து என்ன செய்கிறது சொல்லப்படுகிறது. இப்போ வந்து இதை ஆதாரம் காட்டி சஹாபியை பின்பற்றணும்னா நம்ம கேட்கணும், நீங்க எந்த ஊருக்கு ஹிஜ்ரத்து பண்ணி போனீங்க? முதல்ல அவங்க எல்லாம் ஹிஜ்ரத்து பண்ணி போயிட்டாங்க. நீங்க சஹாபியை பின்பற்றணும் தொழுகைக்கும் இருபது ரக்காத்துக்கும் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க இங்க இருந்து ஹிஜ்ரத்து பண்ணி எந்த நாட்டுக்கு போயிட்டீங்க? ஹிஜ்ரத்து பண்ணக்கூடிய நிலை உங்களுக்கு வந்துச்சா? முதல்ல அதை செஞ்சாதான் அங்க அந்த அல்லாஹ் பொருந்தி கொள்வான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன இவங்க